Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சேர்ந்து தியானிக்கலாம். 1 கொரிந்தியர்கள் நிருபம் 1வது அதிகாரம் 27வது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். 1 Corinthians chapter 1 verse 27. But God has chosen the foolish things of the world to put to shame the wise, and God has chosen the weak things of the world to put to shame the things which are mighty. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் உண்மையாகவே ஆச்சரியமானது. அவருடைய தெரிந்து கொள்ளுதலை நாம் தியானிப்போம் என்றால், இந்த உலகத்தில் ஆண்டவர் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துகிற விசேஷம் வரை வாசித்து பார்க்கும்பொழுது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் எப்பொழுதுமே அற்பமானவைகளாய் இருக்கிறது. அது ஒன்றுத்துக்கும் உபயோகமற்றது போல இருக்கும். ஆனால் அதை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அது சிறு வயதிலிருந்து யோசேப்பாகட்டும், தாவீதாகட்டும், இல்லை என்றால் மோசே ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போதாகட்டும், ஆபிரகாம் என்கிற ஒரு தனி மனுஷனை அழைக்கும் போதாகட்டும், இல்லை என்றால் புதிய ஏற்பாட்டிலும் தேவனுடைய சீஷர்களை குறித்து பார்க்கிறோம். அவருடைய தெரிந்து கொள்ளுதல் உண்மையாகவே ஆச்சரியமானது. ஆனால் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டார். எதற்காக என்றால் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. ஏனென்றால் ஞானம் உள்ளவர்கள் அநேக நேரத்திலே தேவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் இப்படி சொல்லுகிறார், கிறிஸ்துவின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் தெரியும். ஒரு ஞானி இடத்திலே கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார் என்று சொன்னார். அவர் யார் தேவன் என்று கேட்பார்கள். அவர்களால் இதை சீக்கிரமாய் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அற்பமான மனுஷர்கள், கர்த்தரா இந்த உலகத்தால் ஒதுக்கப்பட்ட மனுஷர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். வேதத்திலே சீஷர்களாக இருந்த பேதுரு, ஆமேன், அதே போல சீஷர்களாக இருந்த சாதாரண மனிதர்கள் பிலிப்பு மற்றும் சீஷர்களாக இருந்த பர்னபா, இன்னும் அநேகரை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். அது போல கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் விசேஷமானது. கர்த்தர் உங்களையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்களையும் பயன்படுத்துவார். அது வசனம் இப்படி சொல்லுகிறது, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். கோலியாத்துக்கு முன்பதாக தாவீது ஒரு சிறு பையன். ஆனால் கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் வெற்றியை கொண்டு வந்தது போல உங்களை ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில அப்பா உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெரிந்து கொள்ளுதலுக்காக ஸ்தோத்திரம். ஒருவேளை கர்த்தர் என்னை நிராகரித்தாரோ என்ற எண்ணம் வந்திருக்கும் என்றால் நீர் அவர்களை தெரிந்து கொண்டீர் என்பதை உம்முடைய வார்த்தையின் மூலமாய் உறுதிப்படுத்தும். கர்த்தருடைய வேலை அவர்கள் செய்ய கர்த்தர் கிருபை தாரும். ஆசீர்வதிக்கிற இந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.